M P Developer launching Villa Vaibhava October fourth, fifth and sixth now at Siruseri and Kundrathur. Starting from ninety-nine lakhs. Avail Tata Punch E V on spot booking. Call seven eight two five eight zero six eight zero six.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை பற்றியும் புரிந்து கொள்ளாத ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மதுவை தடை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஒவ்வொரு மாநிலத்திற்கு இருக்கு. அப்போ இவர் யாருக்கு எதிராக போராடணும்? திமுக எதிராக போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மது ஒழிப்பு மாநாடே அவர் ஆரம்பித்தார். ஏன்னா ஊடகத்தில் பேசும்போது அவர் என்ன சொன்னாரு? இந்த மாநாட்டத்துக்கு அதிமுக வரலாம், விஜய் அவர்கள் வரலாம், மற்ற கட்சிகள் வரலாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? மது குடித்தை விட மானங்கெட்டத்தனமாக இவர் பேசிய பேச்சு ரெண்டாவது நாள் என்ன பேசுறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக முழுமையான மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால் நூறு விஜய் போன்றவர்கள் வந்தாலும் திமுக வெற்றியை தடுக்க முடியாது. அசிங்கமா இல்லையா? இப்படித்தான் விளக்கங்கெட்டத்தனமா பாராளுமன்றத்தில் பேசி அம்மையார் நிர்மலா சீதாராமன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் போடு போடுன்னு போட்டாங்க. இதை பாராளுமன்றத்தில் பேசாதீங்க, உங்க எம்எல்ஏக்களை வச்சு சட்டமன்றத்தில் பேசுங்க, சட்டம் மாநில அரசு கொண்டு வரணும், அது கூட தெரியலையான்னு சொல்லி நன்கு கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் ஓடிப்போன திருமாவளவன் இன்றைக்கு வந்து மீண்டும் மத்திய அரசு பாலிசி கொண்டுட்டு வரணும்னா முதல்ல மாநிலத்தில் பேசணுமா இல்லையா?
அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, பொது சிவில் சட்டம், சிவில் சட்டத்தை பொறுத்தவரை அதுவும் தான் வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா நீங்க வந்து மத்திய அளவுல வந்து நீங்க வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரோம்னு நீங்க பேசலையா? அப்போ வந்து உங்களுக்கு அதுல தலையிடுற மாதிரி தெரியலையா? அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்குன்னு உங்களுடைய விவாதம் அங்க எடுபடாதான்னு கேக்குறேன்.
குஜராத் மாநிலத்தை ஒட்டி தானே பல மாநிலங்கள் இருக்கு. அப்போ குஜராத்தில் எப்படி மதுவிலக்கு சாத்தியம்? பீகார் மாநிலத்தை ஒட்டி தானே மேற்கு வங்கம் இருக்கு, இந்த பக்கம் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, அது எப்படி பீகார்ல சாத்தியமாயிற்று? நாகாலாந்து மாநிலத்தில் எப்படி சாத்தியமாயிற்று? உங்க மாநிலத்துல கொண்டு வாங்குங்க. இதே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தான் சொன்னார், முதல் கையெழுத்து மதுக்கடைகளை ஒழிப்பேன்னு தானே வாய்கிழியே பேசினாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இல்ல நாங்க அப்ப சொன்னோம், மக்கள் வந்து அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால மறந்துடுவீங்களா?
இல்ல, இதுல அவரு அந்த நேஷனல் பாலிசி வேணும்னு கேட்டார் இல்லையா? இப்போ நீங்க வந்து கேக்குறீங்க ஏன் தமிழகத்துல அவரால் கொண்டு வர முடியல, தமிழகத்துல அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. தமிழகத்துல ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட பேசியிருக்கிறேன்னு சொல்றாரு, விற்பனையை வந்து அவங்க வந்து குறைப்பாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. இது ஒரு பக்கம்
மாநாடு எதுக்குங்க நடத்துறாரு? மாநாடு திருமாவளவன் எதற்காக நடத்துகிறார்?
சார், மாநாடு டைட்டில் இருக்கு மது ஒழிப்பு மகளிர் மாநாடு.
சரிங்க, மது ஒழிப்புக்கு தானே.
ஆமா,
இவர் போய் தமிழக முதல்வர் தானே பார்க்கிறார், வெறும் திமுக தலைவர் கிடையாதுல்ல. அவர் என்ன சொன்னார்? நிர்வாக சிக்கல் இருக்கிறது, அதனால் கொண்டு வர முடியாதுன்னார்ல. இப்ப என்னத்த மது ஒழிப்பு நடத்துவார்? இப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பதே ஒரு நாடகம். மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் எவ்வளவு நோட்டு வாங்கலாம், எவ்வளவு சீட்டு வாங்கலாம், திமுகவை மிரட்ட முடியுமா நினைத்தார். அவருடைய நினைப்பில் மண் விழுந்து விட்டதுனால இன்றைக்கு அசிங்கப்பட்டு அவலத்தோடு நிற்கிறார்.
Aadhan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் தேசிய செயலாளர் vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு பார்த்துருப்பீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி இப்போ அது வந்து செட்டில்டு இஷ்யூ அப்படின்னாலும் கூட மாவட்டத்துக்கு மாவட்டம் விசிகா நடத்தக்கூடிய அந்த மது ஒழிப்பு மாநாடோடைய விஷயங்கள் போய்கொண்டே இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன குறிப்பாக இந்த மது ஒழிப்புல?
பாரதிய ஜனதா கட்சி மது ஒழிப்பு சம்பந்தமாக தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த மூன்றாண்டு காலத்தில் மெல்ல மெல்ல மதுவை ஒழிப்போம். அதே போன்று கள் இறக்குமதியை நாங்கள் அனுமதிப்போம். அது கள் இறக்குவதன் மூலமாக விவசாயிகள் பயனடைவார்கள். குறிப்பாக மிகப்பெரிய அளவிற்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிற, வறுமையில் வாடுகிற, வெளிநாடுகளில் போய் வேலை செய்கிற ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் போன்ற இந்த மாவட்டத்தில் தான் பெரும்பாலான பனை மரங்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் கல்லை இறக்குமதி செய்வதற்கு அனுமதித்தால் அவர்களுடைய வாழ்வியல் முன்னேறும், பொருளாதார ரீதியாக ஏழை மக்கள் பயனடைவார்கள். ஆனால் நீங்கள் மதுவின் மூலமாக என்ன பயன்னா அரசுக்கு பயன் என்று சொல்லலாமே தவிர மக்களுக்கு அது நாசத்தை தான் விளைவிக்குது. அதில் கலக்கக்கூடிய எல்லா விதமான கெமிக்கலுமே கிட்னி ஃபெயிலியர்லேருந்து, ஆண்மை தன்மையை போக்குவதிலிருந்து, கண் பார்வை குறைப்பதிலிருந்து, உடல் பலவீனமாக்குறதுலேருந்து எல்லா கேடுகளையும் ஒரு அரசே தருகிறதுன்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்தான செயல். ஒரு அரசு தாய்மையை போன்று தன் பிள்ளைகளை பாதுகாப்பது போன்று தன் மக்களை பாதுகாக்கணும். ஆனால் அரசே சாராயத்தை ஊற்றி கொடுத்து தன் குடிமக்களை ஆண்மை இழந்தவர்களாக, தாலி அறுத்தவர்களாக காண வேண்டும் என்று நினைத்தால் இதை விட அவலம் கிடையாது. இதுல இரண்டு ஆட்சிகளும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
இல்லை, இப்போ நீங்க சொன்ன எல்லாமே வந்து பொதுவா விஷயங்கள், பொதுவா மதுவை பத்தி சொன்ன விஷயங்கள், இது வந்து எல்லா மாநிலத்துக்கும் தான் அடங்கும். திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு நேஷனல் பாலிசி, தேசிய அளவுல இதுக்கு ஒரு பாலிசி வேணும், அந்த பாலிசியை கொண்டு வருவதற்கு மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவிலேயே வந்து ரெண்டு மாநிலத்துல தான் இருக்கு, குஜராத்லயும் பீகார்லயும் தான் இருக்கு. மற்ற மாநிலத்தில் மற்ற மாநிலத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறார்.
நாகாலாந்தில் இருக்குது.
ஏன் பாஜக யூபியில கொண்டு வர மாட்டேங்குது அப்படின்னு கேக்குறாரு.
திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாசன சட்டங்களையும் படிக்கல, அதே போன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை பற்றியும் புரிந்து கொள்ளாத ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஸ்டேட் லிஸ்ட்டு, சென்ட்ரல் லிஸ்ட்டுன்னு இருக்கு. மதுவை தடை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஒவ்வொரு மாநிலத்திற்கு இருக்கு. அப்போ இவர் யாருக்கு எதிராக போராடணும்? திமுகவிற்கு எதிராக போராடணும். திமுக எதிராக போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மது ஒழிப்பு மாநாடே அவர் ஆரம்பித்தார். அதான் இயல்பான உண்மை. ஏன்னா ஊடகத்தில் பேசும்போது அவர் என்ன சொன்னார்? இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம், இந்த மாநாட்டத்துக்கு அதிமுக வரலாம், விஜய் அவர்கள் வரலாம், மற்ற கட்சிகள் வரலாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு திமுகவை எதிர்க்க மனம் இல்லைவென்றால் அவர் என்ன சொல்லியிருக்கணும்?
இந்த வார்த்தை பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ திமுகவை எதிர்ப்பதன் மூலம் தனக்கு சீட்டுக்களும் நோட்டுகளும் அதிகமா கிடைக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்காக முதல் நாள் இப்படி கூப்பிட்டாரு. ஒரு போதையில உள்ளவங்க கூட ஓரளவு தெளிவா பேசுவான். ஆனா மது குடித்தை விட மானங்கெட்டத்தனமாக இவர் பேசிய பேச்சு ரெண்டாவது நாள் என்ன பேசுறாருன்னா, அவர் சொல்றாரு, சாதியவாத மதவாத கட்சிகள் நாங்கள் உள்ளே வந்து இந்த மாநாட்டுக்கு அழைக்க மாட்டோம்னு பாஜகவையும் பாமகவையும் சொல்றாரு. நாங்கள் கேட்பது என்னன்னா, திமுக சாராயம் விற்பதை கொள்கையாக வைத்திருக்கிறது. அதோடு தான் நீங்க சட்டமன்றத்தில் கூட்டணி வச்சீங்க, அதோடு தான் நீங்கள் பாராளுமன்றத்தில் கூட்டணி வச்சீங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்கள் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மது ஒழிப்பை கொண்டு வருவோம்னு சொன்னோம். ஆனா இவர்கள் என்ன சொல்றாரு, சாதியவாதம் மதவாதம். இன்னைக்கு சாதியவாதம் என்று சொல்லி பட்டியல் சமூகத்தை தூண்டிவிட்டு மீசையை முறுக்கு திருப்பி எலி திமிரி அடி அடுத்த சாதி பெண்களை இழுத்துக்கிட்டு வா, அதுதான் ஆண்மையின் அடையாளம், இப்படி பேசிய ஒரு கேடுகட்ட தலைவர் இல்லையா திருமாவளவன். இவர் வந்து சாதியவாதத்தை பற்றி பேச யோக்கியது இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இழிவுபடுத்தும் விதத்தில் இவர் பேசியதை ரெண்டாவது நாள் போதை ஆசாமி மாதிரி பேசினார். மூணாவது நாள் என்ன பேசுறார் அப்படின்னா, தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் மத்தியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக முழுமையான மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால் நூறு விஜய் போன்றவர்கள் வந்தாலும் திமுக வெற்றியை தடுக்க முடியாது. அசிங்கமா இல்லையா? மூணாவது நாள் தான் நீங்க முதல் நாள் சொன்னீங்க விஜயை அழைக்கிறோம்னு, மூணாவது நாள் சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வந்து விட்டால் நூறு விஜய் வந்தாலும் வர முடியாதுன்னா, அப்ப ஏன் நீங்க வந்து விஜயை பத்தி பேசுனீங்க? இப்ப ஏன் நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறீர்கள்னா, மேல உங்களை கூப்பிட்டு கவனிக்க வேண்டிய முறையில கவனிச்சுட்டாங்களா, இல்ல உங்களை தட்ட வேண்டிய முறையில் தட்டி விட்டார்களான்னு எங்களுக்கு தெரியல. தேவையில்லாமல் விஜயை இழிவுபடுத்தக்கூடிய அடுத்த வேலையை செய்கிறார். முதல் நாள் பாமக பாஜக இழிவுபடுத்துறார், மூன்றாவது நாள் விஜய் அவர்களை இழிவுபடுத்துகிறார். அதிமுகவை அழைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதிகாரப்பூர்வமா அழைக்காம அதிமுக இழிவுபடுத்துறார். இவருடைய நோக்கம் என்ன? திமுகவை மிரட்டி பார்க்கலாம்னு நினைத்தாரு, அது முடியல. முதலமைச்சர் வருகிறார், திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில திருமாவளவன் போய் சந்திக்கிறாரு. நாலாவது நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், நான் தமிழக முதல்வரை சந்திச்சேன், நிர்வாக சிக்கல் இருப்பதனால்தான் மதுவிலக்கு கொண்டு வர முடியல, கூடிய விரைவில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்த நிர்வாக சிக்கலை தீர்த்து வைப்போம் என்று சொன்னார். அதை நாங்கள் நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து பேட்டி கொடுக்கிறார். கொடுத்துட்டு இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு இளங்கோவன் அவர்களையும் ஆர் எஸ் பாரதி அவர்களையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாரு. இதை விட அசிங்கம் இருக்கா? ஏன்பா அவர் தான் சொல்லிட்டாரு, நிர்வாக சிக்கல் இருக்கு அதனால கொண்டு வர முடியாது, பின்னால பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாருன்னு இவர் வந்து சொல்லிட்டு மறுபடி மது ஒழிப்பு மாநாடுன்னு யாருக்கு நடத்துறாரு? சொன்னது என்ன? வெறும் திமுக தலைவர்னா பரவாயில்லை, அவர் தமிழகத்தின் முதல்வரும் கூட தானே. ஒரு முதல்வர் சொல்லிவிட்டாருன்னு வெளியே வந்து சொன்னா மாநாடு எதுக்கு நடத்துறீங்க? மாநாட்டில் என்ன கோரிக்கை வைப்பீங்க?
மாநாட்டில் உங்களுக்கு கோரிக்கை வைக்க இடமே இல்லை. நீங்கள் தமிழகத்தினுடைய இந்த மது ஒழிப்பு கொள்கைக்கு எதிராக பேசணும் அல்லது நீங்கள் பாடணும் எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியாது. வேறு வழி இல்லாம மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டுட்டு வரட்டும், எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு வரட்டும். இப்படித்தான் விளக்கங்கட்டத்தனமா பாராளுமன்றத்தில் பேசி அம்மையார் நிர்மலா சீதாராமன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் போடு போடுன்னு போட்டாங்க. இதை பாராளுமன்றத்தில் பேசாதீங்க, உங்க எம்எல்ஏக்களை வச்சு சட்டமன்றத்தில் பேசுங்க, சட்டம் மாநில அரசு கொண்டு வரணும், அது கூட தெரியலையான்னு சொல்லி நன்கு கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் ஓடிப்போன திருமாவளவன் இன்றைக்கு வந்து மீண்டும் மத்திய அரசு பாலிசி கொண்டுட்டு வரணும்னா முதல்ல மாநிலத்தில் பேசணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த மது ஒழிப்பு மா மாநாடு என்பதே ஒரு நாடகம். மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் எவ்வளவு நோட்டு வாங்கலாம், எவ்வளவு சீட்டு வாங்கலாம், திமுகவை மிரட்ட முடியுமான்னு நினைத்தார். அவருடைய நினைப்பில் மண் விழுந்து விட்டதுனால இன்றைக்கு அசிங்கப்பட்டு அவலத்தோடு நிற்கிறார். இது பட்டியல் சமூக மக்களுக்கு சிந்திக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா பட்டியல் சமூக மக்கள் தான் பெரும்பாலும் இந்த மது குடிப்பதில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள் அவரே பேசுறாரு.
ம்.
அப்ப மது ஒழிப்பை மகளிர் மூலம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர் தன் வீட்டிலிருந்து அதை முதல்ல கொண்டு வரணும். மத்திய அரசு கொண்டு வரணும்னு வைக்கிற வாதத்தை விட தன் குடும்பத்திலிருந்து, தன் பகுதியிலிருந்து, தன் மாவட்டத்திலிருந்து, தன் மாநிலத்திலிருந்து இந்த மாற்றத்தை கொண்டு வருவேன். நான் எங்கு அங்கம் வகிக்கிறேனோ, நான் எந்த பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றேனோ, எந்த மாநில மக்கள் எனக்கு வாக்களித்தார்களோ அந்த மாநிலத்தில் மதுவிலக்கை நான் கொண்டு வருவேன். அதற்காக திமுக அரசை எதிர்த்து போராடுவேன். அது ஒரு ஆண்மை தன்மை இருக்கிறது, அது அரசியல் நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். அரைவேக்காட்டுத்தனமா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பேச்சுக்களை பேசுகிறார் என்றால் இது குடிகாரனை விட மோசமான ஒரு பேச்சு. போதையிலிருந்து திருமா அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, நீங்க வந்து இது வந்து ஒரு ஸ்டேட் பாலிசியில இருக்கு, அதாவது வந்து இது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, அதனால வந்து மத்திய அரசு எப்படி தலையிட முடியும் நிர்மலா சீதாராமன் கேட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லும் போது
எப்படி தலையிட முடியும் கேட்கல, நீங்கள் வைக்கிற கோரிக்கை முதல்ல உங்க மாநிலத்தில் நீங்கள் நிறைவேற்றுங்கள், அதை துப்பு கட்டத்தனமா இங்க வந்து பேசாதீங்கன்றதை வேற வார்த்தையில சொன்னாங்க.
ம் எஸ், அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, பொது சிவில் சட்டம், சிவில் சட்டத்தை பொறுத்தவரை அதுவும் தான் வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா நீங்க வந்து மத்திய அளவுல வந்து நீங்க வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரோம்னு நீங்க பேசலையா? அப்போ வந்து உங்களுக்கு அதுல தலையிடுற மாதிரி தெரியலையா? அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்குன்னு உங்களுடைய விவாதம் அங்க எடுபடாதான்னு கேக்குறாரு.
ஏங்க, இதே பொது சிவில் சட்டம் சில மாநிலங்களில் பாரதத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா?
அதுதான் சார், அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கா இல்லையா?
கோவாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா? கோவாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா?
இல்ல அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கா இல்லையா?
உத்தரகாண்ட் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தானே நிறைவேற்றிருக்கும் இல்லையா?
இல்ல அதுதான்
பொதுவாக நாங்கள் கொண்டு வருவதற்கு முன்னால் சில மாநிலங்களில் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
எஸ்.
அது மாதிரி நடைமுறைப்படுத்துங்க. நீங்க இங்க நடைமுறைப்படுத்திட்டு மதுவிலக்கை எங்க மாநிலத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டோம், திருமாவளவன் உள்ளிட்ட நாங்கள் எல்லாம் போராடணும், அதனால திமுக ஆட்சி அதற்கு பணிந்து விட்டது. இப்போ நீங்க மத்தியில கொண்டு வாங்கினா அதுல ஒரு நியாயமாவது இருக்கு.
இல்ல இல்ல மது விலக்குன்னு சொன்னா நீங்க வந்து அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, அங்க ஃபர்ஸ்ட் செய்ய சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறீங்க. ஆனா பொது சிவில் சட்டத்துல அப்படி இல்லையே.
ஏங்க, நான் திரும்பவும் அதைத்தான் சொல்றேன். பொது சிவில் சட்டத்தை இப்ப கொண்டு வந்துட்டோமா?
தேசம் முழுக்க இருக்கிறதா? அதை கொண்டு வருவதற்கான கொண்டு வருவதற்கான விவாதங்கள், பேச்சுக்கள், கலந்துரையாடல்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் திரும்பவும் அதான் சொல்றாங்க, எங்க கொள்கைங்க.
அது விவாதமா அது விவாதம் ஆகலையா? உங்களுடைய உங்க கட்சியுடைய மேனிஃபெஸ்டோல இருக்குல்ல சார்? ம்
ஆனால் பொதுவாக பாரதம் முழுக்க கொண்டு வருவதற்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் நாங்கள் கொண்டு வருகிறோமா இல்லையா? உத்தரகாண்ட்ல யார் ஆளுகிறா?
ம்
பாரதிய ஜனதா கட்சி. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
அதே போன்று அஸ்ஸாம்ல பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்ததற்கான முன்னேற்பாடுகள் நடந்திருக்கிறது. எங்க மாநிலங்கள்ல நாங்கள் அந்த மக்களோடு பேசி சட்டத்தை கொண்டு வரோம், மாநில அளவில் கொண்டு வரோம், பிறகு மத்தியிலும் கொண்டு வருவோம். நாங்கள் அதைத்தான் சொல்றோம். திருமாவளவன் அவர்கள் முதலில் தன் மாநிலத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு திமுகவை எதிர்த்து களம் காணட்டும், பிறகு மத்திய அரசுல பேசட்டும். மத்திய அரசுல பேசவே கூடாதுன்னு சொல்லல, எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசாமல் வாய்மூடி திரும்ப திரும்ப ஒன்றிய அரசு என்று இவர் குன்றி போன மூளையோடு பேசினால் அதை எப்படி ஏற்க முடியும் கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தன் ஆளும் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. பல மாநிலங்களில் கொண்டு வருவதற்கான தீர்மானத்தையும் தேதிகளையும் குறிப்பிட்டிருக்கிறோம். அப்படி ஏதாவது திருமாவளவன் இந்த மாநிலத்தில் செய்திருக்கிறாரா மதுவிலக்குக்கு? அப்படி செய்திருந்தால் அரசியலமைப்பை அவர் சுட்டி காட்டலாம். அரசியலமைப்பே தெரியாமல் பேசக்கூடிய திருமாவளவனுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? இது நாடக அரசியல் இல்லையா?
இல்ல, அவ நீங்கள் தான் ஆன்மீகவாதிகளாச்சு, நீங்க தான் வந்து இந்துக்கள் நல்லா இருக்கணும்னு போராடுறவங்களாச்சு, இந்துக்கள் மது குடிச்சா மட்டும் உங்களுக்கு வந்து சரியா அப்படின்னு அவர் கேட்கிறார். இது வந்து
நூத்தி நாற்பது கோடி மக்களும் மது குடிக்க கூடாதுங்க. நூத்தி நாற்பது கோடி மக்களும் மது குடிப்பதிலிருந்து விலக வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில நாங்கள் மிக தெளிவாகத்தானே சொல்றோம், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு என்ன? மதுவை ஒழிப்போம் தானே சொல்றோம். கல்லை நாங்க வந்து இறக்குவோம்.
சார் தமிழக
அது கல்லிற குடிப்பதனால என்ன பெரிய பாதிப்பு வந்துட போகுது?
இல்ல தமிழக பாஜகவோட தமிழக பாஜகவோட நிலை சரி, பாண்டிச்சேரி பாஜகவோட நிலைப்பாடு என்ன, மத்திய பாஜகவோட நிலைப்பாடு என்ன மது விலக்குல?
கிட்னி போயிருமா? ஏதாவது ஆபத்து வரப்போதா? ஏங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வெவ்வேறு சட்டங்கள் அப்படின்ற மாதிரி நீங்க பார்க்காதீங்க. ஒவ்வொரு மாநிலமும் சுய முடிவு எடுக்கும். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோமா இல்லையா? குஜராத்ல அந்த மாநிலத்தில் முடிவு எடுத்து இன்றைக்கு வரைக்கும் மதுவே இல்லாத மாநிலமா இருக்கா இல்லையா? நாகாலாந்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி தானே, அங்கு மதுவே இல்லாத மாநிலமாக இருக்கா இல்லையா? பீகார்ல பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தானே, மதுவில்லாத மாநிலமாக நாங்கள் உருவாக்கி இருக்கோமா இல்லையா? நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம், உருவாக்கி நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம். எங்களை கை நீட்டி பேசுவதற்கு திருமாவளவன் அவர்களுக்கு என்ன யோக்கியது இருக்கு?
இல்ல அவங்க என்ன அவர் என்ன அவங்க என்ன லாஜிக் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தமிழகத்துல அவங்க ஏன் நேஷனல் பாலிசி நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு, தமிழகத்துல நம்ம இன்னைக்கு மது விலக்கு கொண்டு வந்துடுறோம், தமிழகத்துல மது விலக்கு இருக்கு அப்படின்னா கேரளாலையும் பாண்டிச்சேரியிலையும் வந்து மது மது வந்து ஆறா ஓடுச்சு அப்படின்னா இங்க இருந்து போய் அங்க குடிக்க போறாங்க.
உருவாக்கி காட்டுங்கள். நீங்க
சோ தேசிய அளவுல ஒரு கொண்டு வந்தாதான் நாம வந்து இதுல இருந்து முழுமையா விடு விடுதலை பெற முடியும், அதனாலதான் நேஷனல் பாலிசி வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
முன்னுதாரணம்
இதுல என்ன தவறு இருக்கு?
முன்னுதாரணம் தெரியாத மூடர்கள் தாங்க இந்த மாதிரி கருத்து சொல்லுவாங்க. குஜராத் மாநிலத்தை ஒட்டி தானங்க மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கு, குஜராத் மாநிலத்தை ஒட்டி தானே பல மாநிலங்கள் இருக்கு.
மகாராஷ்டிரா இருக்கு.
அப்போ குஜராத்தில் எப்படி மதுவிலக்கு சாத்தியம்? பீகார் மாநிலத்தை ஒட்டி தானே மேற்கு வங்கம் இருக்கு, இந்த பக்கம் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. அது எப்படி பீகார்ல சாத்தியமாயிற்று? நாகாலாந்து மாநிலத்தில் எப்படி சாத்தியமாயிற்று? அப்ப அங்கெல்லாம் பக்கத்துல மாநிலங்களே இல்லையா? ஃபுல்லா வெறும் காடு தான் இருக்கா? மக்கள் வாழாத பகுதிகள் அது? அல்லது இந்தியாவுடைய பார்டர்ல இருக்கிற மாநிலங்களா எல்லாருமே? என்னங்க இது பேச்சு? உங்க மாநிலத்துல கொண்டு வாங்குங்க. இதே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தான் சொன்னாரு, முதல் கையெழுத்து மதுக்கடைகளை ஒழிப்பேன்னு தானே வாய்கிலேயே பேசினாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இல்ல நாங்க அப்ப சொன்னோம், மக்கள் வந்து அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால மறந்துடுவீங்களா? அப்ப மக்கள் ஓட்டு போடவில்லை என்பதற்காக மக்களை சாகடிப்பதற்கு துணிகிற கட்சியா திமுக? என்ன கேவலங்க இது? பக்கத்து மாநிலத்திலிருந்து விற்று விடுவார்கள்னா தடுக்கிறதுக்கு இங்க காவல்துறை இல்லையா? மதுவிலக்குக்கான போலீஸ் இல்லையா? அவங்கெல்லாம் வந்து தடுக்க மாட்டாங்களா? கள்ளச்சாராயம் வித்தா அதை நீங்களால் தடுக்க முடியாதா? முடியல உங்களால. நீங்க குஜராத்தை முன்மாதிரியா எடுங்கன்னு நாங்க சொன்னோம்னா, பார்த்தீர்களா தமிழகம் வளர்ந்து விட்டது, தமிழகம் அதை செய்து விட்டது, இதை செய்து விட்டது. அப்ப குஜராத் சாதித்து கொண்டு இருக்கிறது, பீகார் சாதித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதானே சமீபத்தில் தானே பீகார்ல வந்து உங்களுக்கு மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப சாதித்து கொண்டிருக்கிற மாநிலத்திலிருந்து கூட நீங்கள் பாடம் படிக்காமல் திரும்ப திரும்ப மத்திய அரசு என்று தவறான விஷயத்தை பேசினால் அது உங்களுடைய நோக்கம் தவறாக இருக்கிறது. உங்களுக்கு திமுகவில் வாங்கிய அடி மீண்டும் மீண்டும் மத்திய அரசின் பக்கம் கைதிருப்ப பார்க்கிறீர்கள். உங்களுக்கு துணிவு இருந்தால் திருமாவளவன் முதலில் தமிழகத்தில் தன் மக்கள் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தடுப்பதற்கு அவர்களை காப்பாற்றுவதற்கு திமுக ஆட்சியில மதுவிலக்கு கொண்டு வரணும், அது கொண்டு வந்தால் நாங்கள் வாக்களிப்போம் பேச துணிவு இருக்கா? அந்த துணிவு இல்லாதவர்கள் மத்திய அரசை பேசுவதற்கு என்ன யோக்கியது இருக்குன்னு கேட்கிறோம். மத்திய அரசை பொறுத்தவரை நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம் பல மாநிலங்கள்ல. தமிழகம் முழுக்க மட்டுமல்ல, தேசம் முழுக்க கொண்டு வருவதற்கான திட்டங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. அந்த திட்டங்களை நாங்கள் பேசுகிறோம், மெல்ல மெல்ல செயல்படுத்துகிறோம். நீங்க தமிழகத்தில் சொன்னதையே செய்யவில்லையே நீங்க, அப்ப என்ன யோக்கியதை இருக்கு? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு கேட்டபோது, எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா? நாங்க அந்த கருத்தை சொல்லும் போது போட்டுல, அப்ப என்ன அர்த்தம்? ஓட்டு போடல, நாங்க கொண்டு வரல, சாராயத்தை இன்னும் விற்போம். முப்பத்தையாயிரம் கோடியிலிருந்து நாற்பத்தையாயிரம் கோடியா ஆயிடுச்சு, இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியா வருமானம் இருக்கிறது. அப்ப குடிகாரர்களை திருத்துவதற்கு எங்கேயாச்சும் நீங்க சென்டர் வச்சிருக்கிறீங்களா? அந்த மக்களை சிந்திப்பதற்கு அவர்களை சரி செய்வதற்கு ஏதாவது இருக்குதா? இதே திருமாவளவன் முதல் நாள் கேட்டார்லங்க, ஐம்பத்தையாயிரம் கோடி அளவிற்கு நீங்கள் வந்து சாராயத்தை விற்கிறீங்களே மனசாட்சியே இல்லாம, அதுல ஒரு ஆயிரம் கோடி எடுத்து இவர்களுக்கு மறுவாழ்வு மையம் செய்யக்கூடாதா? மறுவாழ்வு மையம் என்று எத்தனையோ தனியார் அமைப்புகள் செய்யறாங்க, அதுல நிறைய அடிக்கிறாங்க, காயப்படுத்துகிறாங்கன்னு தகவல் வருது. அரசு இதை செய்யக்கூடாது, அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்கக்கூடாதுன்னு இவ்வளவு யோக்கியதையா பேசின திருமாவளவன் இன்றைக்கு மண்டியிட்டு மத்திய அரசு தான் செய்யணும்னு சொல்லுகிறார் என்றால் திமுகவினுடைய எலும்பு துண்டுகளுக்காக விலை போகக்கூடியவர் தன் பட்டியல் சமூகத்தை எப்படி பாதுகாப்பார்? இவருக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பேசுவதற்கோ அதை ஒரு மதவாத கட்சி என்று பேசுவதற்கோ திருமாவளவன் போன்றவர்கள் துணிந்தால் பொது களத்தில் அவர் விவாதத்திற்கு தயாரா என்று தான் நாங்கள் கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஹிந்துத்வா என்கிற உயரிய சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறது. அனைத்து மதங்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு ரீதியான கலாச்சாரத்தை முன்னெடுக்கிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஆதரித்து இன்னொரு மதத்தினுடைய சிற்பங்களை அருவருப்பாக இருக்கிறது என்று அதை கேவலப்படுத்துகிற திருமாவளவனின் கொள்கையை சார்ந்தவர்கள் நாங்கள் அல்ல என்பதை மீண்டும் தெரியப்படுத்துகிறோம்.
இல்ல, இதுல அவரு அந்த நேஷனல் பாலிசி வேணும்னு கேட்டார் இல்லையா? இப்போ நீங்க வந்து கேக்குறீங்க ஏன் தமிழகத்துல அவரால் கொண்டு வர முடியல, தமிழகத்துல அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. தமிழகத்துல ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட பேசியிருக்கிறேன்னு சொல்றாரு, விற்பனையை வந்து அவங்க வந்து குறைப்பாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. இது ஒரு பக்கம்.
மாநாடு எதுக்குங்க நடத்துறாரு?
இல்ல, இது ஒரு பக்கம் மாநாடு மது ஒழிப்பு, மது
மாநாடு எதுக்கு நடத்துறாரு? நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியலங்க. மாநாடு திருமாவளவன் எதற்காக நடத்துகிறார்?
சார் மாநாடு டைட்டில் இருக்கு மது ஒழிப்பு மகளிர் மாநாடு.
சரிங்க, மது ஒழிப்புக்கு தானே.
ஆமா.
இவர் போய் தமிழக முதல்வரை தானே பார்க்கிறார், வெறும் திமுக தலைவர் கிடையாதுல்ல. அவர் என்ன சொன்னார்? நிர்வாக சிக்கல் இருக்கிறது, அதனால் கொண்டு வர முடியாதுன்னார்ல. இப்ப என்னத்த மது ஒழிப்பு நடத்துவார்? வெளியே வந்து அதைத்தானே சொல்றாரு. நிர்வாக சிக்கல் இருக்குது, அதனால இப்பொழுது கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாருன்றதை இவர் சொல்றாருல்ல, பின்னால பார்ப்போம்னு தானே சொன்னாரு. அப்புறம் ஏங்க குடிகாரன் நல்ல போதையில வந்துட்டு நீங்கள் எல்லாம் இனிமேல் குடிக்கக்கூடாது, சாராயம் குடிப்பது தவறுன்னு பேசினா அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமோ. அது மாதிரி திமுக ஆட்சியில் ஐம்பத்தையாயிரம் கோடிக்கு எஸ்டிமேட் போட்டு மாவட்ட ஆட்சியர்களை கூட வற்புறுத்தி இந்த வருமானத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லி அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள ஊழியர்களை எல்லாம் நெருக்கடி கொடுக்கிற இந்த அரசை நியாயப்படுத்தி அந்த அரசை தாங்கு பிடிக்கிற திமுகவுடைய ஆர் எஸ் பாரதி, இளங்கோவன் போன்றவர்களை மது ஒழிப்பு மாநாட்டில் வந்து பேசுவாங்கன்னா என்ன பேசுவாங்க? மதுவை ஒழித்து விடுவோம்னு பேச போறாங்களா? இல்ல மது குடிப்பதனால் இவ்வளவு கேடு வருகிறது, இத்தனை மக்கள் எங்கள் ஆட்சியில் இறந்து போயிருக்கிறார்கள், இத்தனை பேர் தாலி அறுத்திருக்கிறார்கள், இத்தனை பேர் ஆண்மை இல்லாமல் போயிருக்கிறாங்க, திரும்பிய இடமெல்லாம் ஃபெர்டிலிட்டி சென்டர் என்று குழந்தை பேறு மையம் உருவாக்கியதற்கு திமுக ஆட்சியின் சாதனை காரணம், இப்படி ஏதாவது பேசுவாங்களா? என்னங்க நியாயம் இருக்கு? குடிகாரன் எப்படி குடியை எதிர்ப்பது முட்டாள்தனமோ அறிவீனமோ, அது மாதிரி மது ஒழிப்பு என்பது முடியாது என்று திமுக தலைவர் சொல்லி இருக்கிறார் என்று பேசி திருமாவளவன் அதே திமுக கட்சியிலிருந்து நிர்வாகிகளை கூட்டிட்டு போய் பேசுவாங்கன்னா இது என்ன? இது கேலி கூத்தா இல்ல, நாடகமா இல்ல? அதனால் திசை திருப்புவதற்கு திருமாவளவன் முயற்சி செய்கிறார். அவரை திருப்பி அடிப்பதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
இப்போ அடுத்த டாபிக் மூவ் ஆனோம்னா காஷ்மீர்ல வந்து தேர்தல். காஷ்மீர்ல வந்து ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த தேர்தல் வந்து நடக்குது அப்படிங்கிற பாக்குறோம். பிரதமர்ல இருந்து எல்லாரும் போய் பிரச்சாரம் செய்கிறாங்க. ஸோ இந்த காஷ்மீர் தேர்தலை எப்படி பாக்குறீங்க ஒட்டுமொத்தமா?
ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது நீக்கப்பட்ட பிறகு பாரத தேசத்தினுடைய மூவர்ண கொடி காஷ்மீருடைய எல்லா வீடுகளிலும் பறந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாம பார்த்தோம். கடந்த காலத்தில் நீங்க அப்படி பார்க்கவே முடியாது. இரண்டு தேசிய கொடி, இரண்டு அரசியலமைப்பு சட்டம் என்று ஏதோ பாரதத்தினுடைய பகுதியிலிருந்து பிரிந்த ஒரு மனநிலையே இருந்தது. அந்த காஷ்மீருக்குள்ள போகணும்னா அதுக்குன்னு தனியாக பெர்மிஷன் வாங்கணும், நிறைய ஒரு நெருக்கடி இருந்தது. இன்றைக்கு அது கிடையாது. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே பூமி, யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், யார் வேண்டுமானாலும் விற்கலாம், யார் வேண்டுமானாலும் தொழில் செய்யலாம் என்று இந்த பாரதத்தில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களின் ஒரு பகுதியாகத்தான் காஷ்மீரை மாற்றி இருக்கிறோம். இது மிகப்பெரிய சாதனை. இரண்டாவது, பதினோரு சதவிகிதம் பொருளாதார வளர்ச்சியை ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகு அந்த மக்கள் அடைந்திருக்கிறார்கள். இது இரண்டாவது சாதனை. அதே போன்று எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்பது இந்த பக்கத்தில் சீனாவிலிருந்தும் இந்த பக்கத்தில் பாகிஸ்தானிலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அதை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லை பாதுகாப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. மூன்றாவது, அதையெல்லாம் தாண்டி காஷ்மீர் உள்ள விரட்டப்பட்ட பண்டிட்டுகளுக்கு மீண்டும் மீள்குடியேற்றத்திற்கான நடவடிக்கைகள் துவங்கப்பட்டு அதற்கான மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இது நான்காவது சாதனை. காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு வந்து வெறுமனே ஒரு உற்பத்தி இல்லாத நிலையில் இருந்த பொழுது அங்குள்ள இஸ்லாமிய மக்களுக்கு விவசாயத்தினுடைய டெக்னாலஜி முன்னேற்றத்தை கொடுத்து இன்றைக்கு விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் ஏற்றுமதியும் காஷ்மீரிலிருந்து ஆகி கொண்டிருக்கிறது. வெறும் காஷ்மீர்னா ஆப்பிள் மட்டும்தான் என்ற நிலைமை மாறி பல்வேறு கனிம பொருட்களும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு கனி வர்க்கங்கள், விவசாய பொருட்கள் என்று விளைவிக்கப்பட்டு அது ஜம்முல இருந்து டெல்லி வரைக்கும் இன்றைக்கு சப்ளை செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேறி இருக்கிறது. எல்லா விதத்திலும் காஷ்மீரை நாங்கள் ஒரு வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய முன்னேற்றத்தின், எங்களுடைய உழைப்பின் ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகு உள்ள சாதனைகள். இதை அந்த மக்களிடத்தில் எடுத்து சொல்லி, சிறுபான்மை மக்கள் தான், இஸ்லாமிய மக்கள் தான் அங்கே ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நியாயமான முறையில் எடுத்து சொல்லுவோம். காஷ்மீர்ல, ஜம்முல நிறைய இந்துக்கள் இருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இணைந்த இந்த பகுதியை பாரதத்தின் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய பகுதியாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்னும் சொல்லப்போனால் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ளவர்களும் வந்தால் நாங்கள் அரவணைக்க தயார் என்று மத்திய இராணுவத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய பரந்த மனப்பான்மையை அந்த மாநில மக்கள் புரிந்திருப்பார்கள், வளர்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாக வாக்களிப்பார்கள். காஷ்மீர் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிக சிறப்பான ஆட்சியை அமைக்கும். நாங்கள் அந்த மாநில மக்களின் வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்பதை உறுதிப்படுத்துவோம்.
ஆனா இப்ப வரைக்கும் காஷ்மீர் வந்து ஒரு மாநில அந்தஸ்து கொடுக்கலையே, அது ஒரு நெருடல் தானே.
உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி குறிப்பிட்ட தேதிக்குள் நிச்சயமாக மாநில அந்தஸ்தும் முறையான இந்த தேர்தலுக்கு பிறகு முதல்வரை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும்.
ஏன் வந்து ஏன் வந்து அது கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியா எழுது.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, உச்சநீதிமன்றம் விதித்த கெடு இந்த மாசத்தோட முடியுது. அவங்க வந்து உத்தரவு போட்டது எப்பவோ. ஸோ இந்த இந்த செப்டம்பரோட அந்த கெடு முடியுது அப்படிங்கிற போது இன்னும் கூட மாநில மாநில அந்தஸ்து கொடுக்கல அப்படின்னா அதை அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
திரும்பவும் அதான் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் கொடுத்த கெடுவுக்குள் நிச்சயமாக அந்த மாநில மக்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும். மாநில அந்தஸ்து கொடுக்கப்படுவதற்கு முன்னால் என்னெல்லாம் சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமோ, என்னெல்லாம் விதியில் இருக்கிறதோ அது அத்தனையும் உருவாக்கி பலமுறை நீங்கள் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நாளிதழில் பார்த்திருப்பீங்க. ஒரு மாநில ஆட்சி வந்தால் அதற்கு என்னென்ன தயாரிப்புகள் இருக்கிறது, அதே போன்று அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கு என்ன முக்கிய பங்கு இருக்கிறது, எல்லாத்தையும் நாங்கள் விரிவாக வெளியிட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் அந்த மாநில அந்தஸ்தை காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுப்போம்.
அடுத்தடுத்த தேர்தலும் வந்து லைனப்ல இருக்கு. அது மிக குறிப்பா வந்து ஹரியானா தேர்தல். ஹரியானா தேர்தலில் பாஜக வந்து ஜெயிப்பது கடினம் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளாக இருக்கு. காங்கிரஸ் வலிமையா இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மகாராஷ்டிரால ஏற்கனவே நீங்க வைத்த அந்த கூட்டணி அப்படிங்கிறதே ஒரு எப்பேற்பட்ட ஒரு பின்னடைவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்துன்னு பாக்குறோம். அதே கூட்டணியோடு தான் நீங்க மீண்டும் தேர்தலுக்கு போறீங்கன்ற ஒரு சூழல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது அது இன்னும் தொடர போறது தொடர போறதுங்கிறதுக்கான சமிக்ஞைகள் அதெல்லாம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய திட்டமிடப்பட்ட ஒரு பிம்ப அரசியல் தான் ஹரியானாவில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் காங்கிரஸ் பறைசாற்றுவது. நீங்க பாருங்க, கடந்த நான்கு மாநில தேர்தல் நடந்துச்சு, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் போன்று. இதுல மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஒரு பிப்டி பிப்டி சொன்னாங்க. சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் நூறு சதவீதம் வெற்றி பெறும் எல்லாரும் சொன்னாங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட தன்னுடைய நிலைப்பாடாக என்ன சொன்னா, நாங்கள் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம், அதற்காக கடுமையா உழைக்கிறோம் அப்படின்றதான் எங்களுடைய பேச்சா இருந்துச்சு. ஆனா மற்ற எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா நூறு சதவீதம் காங்கிரஸ் ஆட்சி. வலதுசாரின்னு யாரெல்லாம் கொஞ்சம் ஆதரிப்பார்களோ அவர்களே கூட என்ன சொன்னாங்கல்ல, சத்தீஸ்கர்ல மட்டும் காங்கிரஸ் ஆட்சி தான் வரும். ஆனா பெரிய விந்தை என்னன்னா, பெரும்பான்மையாக அந்த சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்று இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். சத்தீஸ்கர் மாநிலம் பாரதத்தினுடைய எல்லா விதமான அரசியல் கணிப்பையும் பொய்யாக்கியது. எல்லா ஊடகங்களினுடைய அரசியல் கணிப்பையும் பொய்யாக்கி மிகப்பெரிய பெரும்பான்மை வெற்றி பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததற்கு காரணம் ஊடக விளம்பரம் வேறு, மக்களின் எண்ணங்கள் வேறு என்பதை நிரூபித்து காட்டியது பாஜக. அதே போன்றுதான் இன்றைக்கு ஹரியானாவில் ஊடக விளம்பரத்தின் மூலமாக காங்கிரஸ் குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது. மக்களின் எண்ணங்களில் மக்களின் சின்னங்களாக தாமரை இருக்கிறது. நிச்சயமாக ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைத்த பிறகு மீண்டும் என்னை அழைப்பீர்கள், அப்பொழுது நான் இதே நினைவுபடுத்துறேன்.
மகாராஷ்டிரா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தலில் உங்களுடைய கூட்டணி.
மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அதே போன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அங்கு மிகப்பெரிய அளவிற்கு எங்களுடைய பிரச்சார பயணங்கள் தொடரும். அந்த மக்களுக்கு குறிப்பாக மகாராஷ்டிராவை பொறுத்தவரை மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏழை பெண்களுக்கு என்று சொல்லி, ஒரு குடும்பத்தில் ரெண்டு பெண்கள் இருந்தால் ரெண்டு பேருக்குமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரே குடும்பத்தில் மூவாயிரம் ரூபாய் வந்து இன்றைக்கு அரசின் மூலமாக அவர்கள் ஒரு பெரிய தொகையை பெறுகிறார்கள். இன்றைக்கு பெண்கள் பெரிய அளவிற்கு ஒரு பாதுகாப்பு அம்சமாக தங்களுடைய வாழ்வியலுக்கு அடிப்படை தேவைக்கு இந்த மூவாயிரம் ரூபாய் உதவுகிறது என்பதை புரிந்திருக்கிறார்கள். அதனால வாக்கு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உயர்ந்திருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு இஸ்லாமிய பெண்கள் இந்த மூவாயிரம் ரூபாய் பெற்றதுல முதல் தவணையிலே முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு இஸ்லாமிய பெண்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதனால சிறுபான்மை மக்களும் பெரிய அளவிற்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது நிதர்சன உண்மை. போலியான செய்திகளை எல்லாம் நாம் பார்க்காமல் தேர்தல் நெருங்கும் பொழுது எப்படி இருக்கிறது களம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
முன்னாள் அமைச்சர் ஈவி கே இளங்கோவன் ஒரு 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 பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு, குறிப்பா இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன், இந்த ஹரியானா எலெக்ஷன் எல்லாம் ஒட்டி பிரதமர் மோடியுடைய மத்தியில் நடக்கக்கூடிய ஆட்சி வந்து இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஆட்சி வந்து இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல போச்சு அப்படின்னா இந்த ஆட்சி நீடிக்காது அப்படின்ட்டு வந்து அவர் கணிக்கிறார்.
அதாவது கே வி இளங்கோவன் அவர்கள் மூத்த அரசியல்வாதி. அவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது நாம விரும்பலை. அதே வேளையில அவர் எந்த கட்சியில் இருக்கிறாரோ அந்த குடும்ப அரசியல் கட்சி மாதிரி இங்க பாஜகவை நினைக்கிறார். அதனாலதான் மோடியை மையப்படுத்தி பேசுகிறார். மோடி இல்லை என்றால் பாஜக இல்லை, வீழ்ந்து விடும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இன்னும் ஆயிரம் மோடிகளை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி உருவாக்கி வைத்திருக்கிறார். அவருடைய திறமையே அதுதாங்க. தான் ஒருவன் தான் தனக்கு பின்னால் இந்த கட்சி இல்லை அப்படின்னு சொல்லல. ஆயிரம் மோடிகள் உருவாகி இருக்கிறார்கள், லட்சம் மோடிகள் இருக்கிறார்கள். அத்துணை ஆட்சி அதிகாரத்தில் வழிநடத்துவதற்கான அருமையான பண்புகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்பது மிகப்பெரிய அளவிற்கு தலைவர்களை கொண்ட கட்சியை தவிர ஒரு குடும்பத்தை நம்பி இருக்கிற கட்சி கிடையாது. மோடி அவருடைய ஐந்தாண்டு கால ஆட்சி மிகச்சிறப்பாக நிறைவு செய்வார். பாரதத்தில் இது போன்ற ஒரு ஆட்சி இல்லை என்பது போன்று ஒரு நல்ல முன்மாதிரியான ஆட்சியை அவர் தருவார். பத்தாண்டு காலத்தினுடைய அந்த சிறப்பான ஆட்சிக்குத்தான் மீண்டும் ஒரு முறை வரலாற்றில் முதன்முறையாக தான் இந்த மூன்றாண்டு மூன்றாவது முறை ஆட்சியை சொல்லணும். எல்லாரும் ஜவஹர்லால் நேரு நடந்திருக்கிறார்னா அப்ப எதிர்கட்சிகளே கிடையாது. இத்தனை எதிர்கட்சிகள், இத்தனை ஊடகங்கள், இத்தனை எதிர்ப்பு, இத்தனை பிரச்சாரத்தை தாண்டி மூன்றாவது முறை ஒரு ஆட்சி பெறுகிறார் என்றால் திரு நரேந்திர மோடி நடத்திய மகத்தான முதல் சாதனைன்னு தான் நாங்க சொல்றோம்.
பட் ஸ்டில் your minority இல்ல.
அதை தாங்க சொல்றோம். மைனாரிட்டி நீங்க எப்படி சொல்லுவீங்க? இருநூத்தி நாற்பது சீட்டு வச்சிருக்கிற நாங்க மைனாரிட்டினா கடந்த காலத்துல காங்கிரஸ் நூத்தி பதினஞ்சு நூத்தி இருபது சீட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தார்களே.
காங்கிரஸும் மைனாரிட்டி தான் சார்.
அதாவது நாங்கள் அடிப்படையில் என்ன சொல்றோம்னா, மைனாரிட்டி என்று நீங்கள் எப்போ சொல்லுவீங்க? ஏதாவது இடத்துல நாங்க வலிமை இல்லை அல்லது ஏதாவது நாங்க அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதுல பின்தங்கி விட்டோம்னு சொல்லலாம். எந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தாலும் இரு அவைகளிலும் நாங்கள் பலமாக இருக்கிறோம். அந்த மசோதாவை நிறைவேற்றக்கூடிய தகுதியும் திறமையும் அதற்கான ஆதரவும் எங்களுக்கு இருக்கிறது. அதனால மைனாரிட்டி என்று சொல்வதை ஏற்கவே முடியாது. அடிப்படையில் மோடி என்கிற ஒரு நபரை நம்பி பாரதிய ஜனதா கட்சி அல்ல. இன்றைக்கு அவர் எங்களை வழிநடத்துகிறார். மிகச்சிறந்த உலகின் தலைவராக இன்றைக்கு அவர் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். அவரின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு நாங்கள் பின்னணியில் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் இன்னும் மோடி அவர்களை போன்று மிகச்சிறந்த பண்பட்ட பாரதத்தை காக்கிற தலைவர்கள் வருவார்கள். அவர்கள் பின்னால் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். இவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சொல்வது மாதிரி காங்கிரஸ் குடும்பத்தை போன்று அவர் கற்பனை செய்கிறார். பாஜக அப்படி கிடையாது. தனித்துவம் மிக்க ஒவ்வொரு நபர்களும் இந்த தேசப்பற்றை நேசிக்கக்கூடிய பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பதால் நாங்கள் அத்தனை பேர்களும் தலைவர்களாக இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை வழிநடத்துவதற்கான அத்தனை பண்புகளையும் எங்களுடைய கட்சி எங்களுக்கு தந்திருக்கிறது. அதனால் சிறப்பான சாதனைகளை மோடி அவர்களுக்கு பின்னால் செய்வதற்கு ஏராளமான தலைவர்கள் இருக்கிறார்கள்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.
நன்றி, வாழ்த்துக்கள்.